உதவி செஞ்ச குத்தத்துக்காக உணவான
எலி கதை உங்களுக்கு தெரியுமா?
ஒரு காட்டில் ஒரு எலி ஜாலியாக பாட்டு படிச்சுக்கிட்டே நடந்து போயிட்டே இருந்துச்சாம். திடீர்னு ஒரு சத்தம் சத்தம் கேட்டு எலி திரும்பி பார்த்தா
சிங்கம்.
ஒன்று வலையில மாட்டிக்கிட்டு அதிலிருந்து வெளியே வர முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்துச்சாம். எலி அந்த பக்கம் போகிறத பார்த்த சிங்கம்,
எலி எலி.
என்னை காப்பாற்றுவியா ப்ளீஸ் இந்த வலையிலிருந்து அப்படின்னு கெஞ்சி சிங்கம் எலிக்கிட்ட உதவி கேட்டுச்சாம். அதுக்கு எலி, சிங்கராஜா சிங்கராஜா, நான் ஹெல்ப் பண்ணுறதுல எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, கண்டிப்பாக பண்ணுறேன். ஆனால் நீங்கள் வலையிலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் என்னை கடிச்சு சாப்பிட்டுட்டா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டுச்சான்.
ஐயோ எலி, எனக்கு ஹெல்ப் பண்ண வந்த உன்னை எப்படி நான் கடிச்சு சாப்பிடுவேன்? ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ண, கண்டிப்பாக உன்னை கடிச்சு சாப்பிட மாட்டேன், ப்ராமிஸா
அப்படின்னு கெஞ்சி கேட்டுக்குச்சான் சிங்கம். சரின்னு சிங்கத்துக்கு பாவப்பட்டு எலி கஷ்டப்பட்டு அந்த வலையை கடிச்சு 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 சிங்கத்தை வெளியே கொண்டு வந்துச்சான். வெளியே வந்த சிங்கம்,
தேங்க்ஸ்பா
என்னை காப்பாத்துனதுக்கு,
ஆனால் எனக்கு ரொம்ப பசிக்குதே
அப்படின்னு சொல்லிட்டு எலியை சாப்பிட அது கிட்ட நெருங்கி வந்துச்சான். அதை பார்த்து பயந்து போன எலி, சிங்கராஜா சிங்கராஜா, நீங்கள் ப்ராமிஸ் பண்ணீங்கல்ல என்ன சாப்பிட மாட்டேன்னு, இப்படி ப்ராமிஸை மீறலாமா? சிங்கராஜா, என் பேரு டீனு, இந்த காட்டில் யார் வலையில் மாட்டிக்கிட்டாலும் நான் தான் காப்பாற்றுவேன் தெரியுமா? ஏன்னா போன வாரம் கூட ஒரு சிங்கத்தை அப்படின்னு எலி சொல்லி முடிக்கிறதுக்குள்ள சிங்கம் லபக்குன்னு எலியை தூக்கி வாயில போட்டுக்குச்சான்.
சொப்பாட வலையிலிருந்து வெளியவும் வந்தாச்சு, நம்ம பசியும் தீந்துருச்சு
அப்படின்னு கர்வத்தோட சுத்திக்கிட்டு இருந்த சிங்கம் தன்னோட மனைவியும் தன்னோட பையனும் இன்னொரு வலையில மாட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிச்சான். வேகமாக ஓடி போய் தன்னோட மனைவியும் தன்னோட பையனையும் வெளியே கொண்டு வர்றதுக்காக ட்ரை பண்ணிச்சான். ஆனால் எவ்வளோ ட்ரை பண்ணியும் அதனால் வெளியே கொண்டு வரவே முடியலையாம். உடனே பெண் சிங்கம், என்னங்க என்னங்க, போன வாரம் இந்த மாதிரி நான் வலையில மாட்டிக்கிட்டப்போ என்னை ஒரு எலி காப்பாத்துச்சுங்க, நீங்கள் போய் அந்த எலி கூட்டத்தில் கேட்டு பாருங்க, கேட்டு பார்த்து அந்த எலியை கூட்டிகிட்டு வரீங்களாங்க ப்ளீஸ்ங்க அப்படி சொன்ன உடனேயே சிங்கம் வேக வேகமாக வேடன் வர்றதுக்குள்ளே தன்னோட குடும்பத்தை எப்படியாவது காப்பாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எலி கூட்டத்துக்கிட்ட போய், எலி கூட்டமே எலி கூட்டமே, என்னோட பையனும்
என்னோட மனைவியும் வலையில மாட்டிக்கிட்டாங்க. போன வாரம் கூட என் மனைவி வலையில மாட்டியிருந்தப்போ ஒரு எலி என் மனைவியை காப்பாத்துச்சான். ப்ளீஸ் எலி கூட்டமே,
அந்த எலியை கூப்பிடுறீங்களா? நான் கூட்டிகிட்டு போய் என்னோட மனைவியும் என்னோட பையனையும் காப்பாற்றணும் வேடன் வர்றதுக்குள்ள, ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சி கேட்டுக்குச்சான்.
அதுக்கு எலி கூட்ட தலைவர், சிங்கராஜா சிங்கராஜா இருங்க, டீனுவை கூப்பிடுறேன், டீனு இப்படிங்கிறதுக்குள்ளே அவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்றிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு டீனு டீனு அப்படின்னு கூப்பிட்டாராம். உடனே கூட்டத்தில் இருந்த ஒரு எலி, ஐயா டீனுவை காலையிலிருந்தே காணோங்கய்யா, எங்கே போனானே தெரியலங்கய்யா அப்படின்னு சொல்லிச்சான்.
ஐயோ, காலையில் நம்ம கடிச்சு சாப்பிட்ட எலி பேர் கூட டீனு தானே? போன வாரம் நம்ம மனைவியை கூட அவன் தான் காப்பாற்றிருக்கான்.
இது தெரியாமல் அவனை கடிச்சு சாப்பிட்டோமே, இப்போ என்ன பண்ணுறது, எப்படி நான் என்னோட மனைவியும் பையனையும் காப்பாற்ற போகிறேன்னு தெரியலையே அப்படின்னு நில குலைஞ்சு போய் அந்த இடத்த விட்டு நகர்ந்து தன்னோட மனைவியும் பையனும் வலையில மாட்டிக்கிட்டு இருந்த இடத்துக்கு போனால் அங்கே வேடன் அவங்க ரெண்டு பேரையும் தூக்கிட்டு போகிறத சிங்கம் பார்த்துச்சான். எனக்கும் என் குடும்பத்துக்கும் உதவி செய்ய வந்தவனையா நான் உணவாக சாப்பிட்டேன், இப்போ டீனு இருந்திருந்தா என் மனைவியும் என் பையனையும் காப்பாற்றிருப்பான்ல, உதவி செய்ய வந்தவனையே உணவாக சாப்பிட்ட நான் இனிமே உண்ணவே மாட்டேன் உண்ணவே மாட்டேன் அப்படின்னு பலமாக கத்துச்சான். இப்படிதாங்க சில நேரங்களில் சிலர் சிலருக்கு எவ்வளோதான் உதவி செஞ்சாலும் அந்த உதவியெல்லாம் மறந்துட்டு அவங்களுக்கு செய்கிற சின்ன உபத்திரம் கூட பின்னால் இவங்களுக்கு பெரிய பாதகமாக வந்து முடியும்னு தெரியாமையே செஞ்ச உதவிக்கு நன்றி மறந்து இருக்காங்க. இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.